சிவமணி, தற்போது இன்னும் வாக்காளர்கள் காத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டிருக்கிறதா? விவரம் என்ன பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலவேல், நிச்சயமாக திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 16,54,523 வாக்காளர்கள் வாக்களிக்க இருந்தார்கள். இதுல தற்போது வரைக்கும் சுமார் 65% வாக்குகள் பதிவானதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. தற்போது நம்ம மேலப்பாளையம் ஆமீன்புரம் வாக்குச்சாவடியில் இருக்கிறோம். இந்த வாக்குச்சாவடி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4 வாக்குச்சாவடிகள், அதில் ஒரு வாக்குச்சாவடியில் 6 மணி வரைக்குமாக மக்கள் அந்த தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து சென்றார்கள். தற்போது அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு வாக்குச்சாவடி மேலப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலை வாக்குச்சாவடியில் 60க்கும் மேற்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த வாக்குச்சாவடியில் முழுமையாக பணிகள் நிறைவடைந்து அவர்கள் அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை பூட்டி சீல் வைக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகளுக்கு பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை குறித்த தகவல் அவர்களுக்கு காட்டப்பட்டு தற்போது பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் நம்முடைய ஒளிப்பதிவாளர் பொன்மணி காட்டக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேலப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி மட்டுமல்லாது பேட்டை, ரகுமான்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு 6 மணியை தாண்டியும் அந்த வாக்குச்சாவடிக்கு உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கான டோக்கன் வழங்கப்படுகிறது. அந்த டோக்கன் வழங்கப்பட்டு அவர்கள் அந்த கடைசி நபருக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர் வாக்களிக்கும் வரை கூட 30 நிமிடங்கள் ஆனாலும் கூட அவர்கள் கடைசி நபரும் வாக்களிக்க வசதியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாடுகளை தொடர்ந்து மேலப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி அதில் 60 பேருக்கு அந்த டோக்கன் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் வாக்குப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே பூட்டி சீலிடப்பட்ட இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அப்படிங்கிறது வாக்கு எண்ணும் மையமான திருநெல்வேலி அரசு பொறியியல் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது திருநெல்வேலி அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெறும். அதற்கான ஏற்பாடுகள் இதனை தொடர்ந்து நடைபெறும். தற்போதைக்கு அந்த மேலப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட 4 இடங்களில் மக்கள் காத்திருப்பதாகவும் அவர்கள் அந்த கடைசி நபர் வாக்களிக்கும் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலைப் பள்ளியில் 60 நபர்கள் வாக்களிக்க காத்திருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பாலவே.
நன்றி சிவமணி, தற்போதைய கள தகவல்கள்.